ஊக்கமது கைவிடேல். மனிதர்கள் நல்லவர்களா என்று பார்த்து பழகுவது காலாவதியாகிவிட்டது. அவர்கள் பயன்படுவார்களா என்று பார்த்து பழகுவதே நடைமுறை வாழ்க்கைக்கானது. வளர்ச்சிக்கான அறிவுரைகள் தேவைப்பட்டால் முட்டாளிடம் சென்று கேளுங்கள். அறிவு உள்ளவர்கள் உங்களை உயர்த்த நினைக்க மாட்டார்கள். ஆட்டு மந்தை ஒருபொழுதும் சிங்கத்தை தலைவனாக ஏற்கப் போவது இல்லை. சிங்கமாக இருந்தாலும் அவர்கள் கண்ணிற்கு ஆடு போல தோற்றமளியுங்கள். உங்கள் விருப்பப்படி சிந்தியுங்கள். ஆனால் செயல்களில் மற்றவர்களை ஒத்திருப்பது போல காட்டிக்கொள்ளுங்கள். தனித்துவத்தை இந்த உலகம் முட்டாள்தனம் என்றே கருதும். பொது இடத்தில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். உணர்ச்சிகளை பொதுவெளியில் வெளிப்படுத்துவது உங்களை வலிமையற்ற ஒரு நபராக காண்பிக்கும். காலம் பதில் சொல்லும், கடவுள் பார்த்துக் கொள்வார் என்பதெல்லாம் இயலாமையின் உச்சம். நீங்கள் துணியாத வரை இங்கு எதுவும் மாறாது. கடன்களையும் பணத்தையும் முறையாக கையாள கற்றுக்கொண்டால் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கலாம். கவனமாக இருங்கள். அவசர காலங்களை எதிர்கொள்ள தனியொரு சேமிப்பை தயாராக வைத்திருங்கள். நெருக்கடியான நேரத்தில் யாரையும் தொல்லை செய்யாமல் இருக்கலாம். உறவினர்களிடம் மிக கவனமாக இருங்கள். பல ராஜ்யங்களின் வீழ்ச்சி சொந்த ரத்தங்களின் சூழ்ச்சியால் நிகழ்ந்த கதைகள் இங்கு ஏராளம். நன்றிகள்.